First standard maths அரும்பு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான maths work book answers பார்க்கலாம். எண்களைஅறிவேன்-llterm டூ. இதில் வந்து ஃபஸ்ட் கொடுத்துருக்கிறது முன்னோக்கி எழுதுக. ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா அதை நம்ம முன்னோக்கி எழுதணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவங்களே மேலே பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதே மாதிரி முன்னோக்கி இருக்கிற நம்பருக்கு எல்லாமே எழுதணும். இப்போ இங்கே ஒன் இருக்குது அப்படின்னா அடுத்தது two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven. அடுத்தது ஃபார்ட்டி எயிட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதை முன்னோக்கி எழுதணும் அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு. அடுத்தது அறுபது கொடுத்துருக்காங்க. அதை நம்ம முன்னோக்கி எழுதணும். அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒன்பது, எழுபது. அடுத்தது எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பது, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு. அடுத்தது எண்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று. இப்போ முன்னோக்கி எழுதுறது எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா பின்னோக்கி எழுதுக. இப்போ நம்ம நம்பர்ஸை ரிவர்ஸில் எழுத போகிறோம். ஆல்ரெடி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பின்னோக்கி எழுதணும் அப்படின்னா இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று, இருபது, பத்தொன்பது, பதினெட்டு, பதினேழு, பதினாறு, பதினஞ்சு, பதினாலு. அடுத்தது ஐம்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை பின்னோக்கி எழுதணும் அப்படின்னா ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பது, நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி அஞ்சு. அடுத்தது அறுபத்தி நாலு பின்னோக்கி எழுதணும். அறுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஒன்று, அறுபது, ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு. அடுத்தது எழுபத்தி ஆறு எழுதணும். அதை ரிவர்ஸில் எழுதணும் அப்படின்னா எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி நாலு, எழுபத்தி மூணு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்று, எழுபது, அறுபத்தி ஒன்பது, அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஆறு. அடுத்தது தொண்ணூற்றி மூணு எழுதணும் ரிவர்ஸில். தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ஒன்று, அடுத்தது தொண்ணூறு, எண்பத்தி ஒன்பது, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி நாலு, எண்பத்தி மூணு. ஸோ நம்ம பின்னோக்கி எழுதுறது எல்லாமே எழுதியாச்சு. அடுத்தது நானே செய்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விடுபட்ட எண்களை எழுதுக. இந்த விடுபட்ட எண்கள் வந்து அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு முன்னோக்கி கொடுத்துருக்காங்க. நாமளும் முன்னோக்கி விடுபட்ட எண்களை எழுதணும். இப்போ அறுபத்தி ஒன்பது, எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஆறு. அடுத்தது விடுபட்ட எண்களை எழுதுக. அது வந்து எப்படி கொடுத்துருக்காங்க? நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி நாலு பின்னோக்கி கொடுத்துருக்காங்க. அப்போ நாமளும் பின்னோக்கி எழுதணும். நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்று, நாற்பது இருக்குது. ஸோ முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஆறு. அடுத்தது மூன்று மூன்றாக முன்னோக்கி எழுதணும். அதாவது நம்ம மூணு மூணாக கூட்டி எழுதினாலும் கரெக்டாக தான் இருக்கும். அதை முன்னோக்கி எழுதுறதுனா நீங்கள் ஆல்ரெடி எண் கோர்வையெல்லாம் பார்த்துருப்பீங்க, தாவி தாவி போகிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இது எழுபத்தி ரெண்டா, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, மூணாவதாக வர்றது எழுபத்தி அஞ்சு. ஸோ அந்த மாதிரி எழுதணும். இப்போ இங்கே எழுபத்தெட்டு கொடுத்துருக்காங்க, எழுபத்தொம்போது, எண்பது. அப்போ நம்ம எழுத வேண்டியது எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு.
எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு, எழுத வேண்டியது எண்பத்தி ஏழு. இந்த டாட் வைக்கிறத நீங்கள் தாவி போகிறதா நினச்சிக்கோங்க. மூணாவது தாவி வரதை நம்ம எழுதுகிறோம். ஸோ எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, இங்கே வர வேண்டியது தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு, இங்கே அப்போ தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி அஞ்சு, அப்போ இங்கே தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூத்தேழு, தொண்ணூத்தெட்டு, இங்கே வர வேண்டியது தொண்ணூற்றி ஒன்பது. அப்படி இல்லைன்னா மூணு மூணாக கூட்டி எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டு இரண்டாக பின்னோக்கி எழுதணும். அதாவது ரெண்டு ரெண்டாக நீங்கள் பின்னாடி தாவி எழுதணும். அப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் ரெண்டு ரெண்டாக இதில் வந்து பின்னோக்கி எழுதுறதுனால மைனஸ் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்போ இங்கே எழுதும்போது என்ன வரும் அப்படின்னா ஐம்பத்தி எட்டு, இங்கே ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பது, நாற்பத்தெட்டு, நாற்பத்தி ஆறு. அப்படி இல்லைன்னா நீங்கள் டாட் வச்சு கூட எழுதுங்க. இதுக்கு முன்னாடி ரிவர்ஸ் நம்பர் அறுபத்தி மூணு வரும். அடுத்தது அவங்க அறுபத்தி ரெண்டு எழுதியிருக்காங்க. ரிவர்ஸ் நம்பர் அறுபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் அறுபது. சேம் அதே மாதிரி டாட் வச்சு கூட எழுதலாம் நீங்கள். இது பாருங்கள், ஐந்து ஐந்தாக முன்னோக்கி எண்ணி எழுதுக. அதாவது இது அஞ்சு பத்து பாஞ்சு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இது நாற்பதுக்கு அப்புறம் நாற்பத்தி அஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தி அஞ்சு, அறுபது, அறுபத்தி அஞ்சு, எழுபது. ஸோ இதோட எண்களை அறிவேன் டூ அரும்பு ஸ்டூடெண்ட்ஸோட ஆன்சர்ஸ் முடிஞ்சது. அடுத்தது மாத தேர்வு இருக்கும். ஸோ அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.